வணக்கம் maruthiruvar Media, நான் உங்கள் வீரத்தமிழன் மருதுமாரி. இன்னைக்கு எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, மதுரை ஆரப்பாளையம் குருதியேட்டர் பக்கத்தில் மதுரை மாநகராட்சி செயல்பாடு பார்த்தீங்க. மதுரை மாநகராட்சினா இப்படித்தான் இருக்கணும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சாக்கடை கழிவு நீர். இந்த கழிவு நீரால் வந்து மக்கள் வந்து எப்படி சிறு குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நோய் அதிகமாக பரவும். அதாவது வந்து இந்த திமுக ஆட்சி வந்தாலே இப்படித்தான் இருக்கும் போல். அந்த அதிகாரிகள்லாம் வந்து நல்லா வந்து லஞ்சத்தை வாங்கி சாப்பிட்டு ஏப்பம் விட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்குவாங்க போல். இந்த மதுரை மாநகராட்சி இவ்வளவு கேவலமாக இருக்குன்றதை வந்து இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். எப்படி ஒரு அநியாயங்கள் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரி மத்தியில் இவ்வளவு சாக்கடை கழிவு நீர் இருக்குன்னா இது எவ்வளோ ஒரு அநியாயம், மக்களுக்கு எவ்வளோ ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது. அதுவும் ஆரப்பாளையம் இது கால எப்படி சொல்கிறது, குரு தேட்ரு.